இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பிரியாணி வாங்குறதுக்கு ரித்ராஜ் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இது ஃபேமஸான பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி. இதை வந்து கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணணும், இல்லாக்கட்டி ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்கும். இந்த பள்ளியாசலுக்கு வந்தாச்சு. பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த பள்ளி தான். சாவி இல்லை, மேடத்திட்ட போய் சாவி வாங்கிட்டு வருவோம். டீ கடைக்கு வந்தாச்சு. வந்தவொடனே பார்த்தா தான் தெரியுது நம்ம வேலாட்டை வச்சுட்டு வந்துட்டேன். இதுதான் நம்ம வீட்டில் உள்ள பூனை. இதில் பாருங்கள், ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு.
அடங்கொம்மால ஏண்டா?
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, டைம் பார்த்தீங்கன்னா காலையில் மணி கரெக்டாக பத்து மணி ஆகிடுச்சு. இன்னையிலேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. பெருநாள் முடிஞ்சு அடுத்த ரெண்டு நாள் சென்று தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிறோம். இதெல்லாம் எடுக்க முடியல, சரியான டயர்டு தான் நேற்று வெளியில் போயாச்சு. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி தொழுவுறதுக்கு வந்து பெரிய பள்ளிக்கு, சார்ஜா பள்ளிக்கு போக போகிறேன். கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க, நோம்பு திறக்க போயிருப்பேன், அந்த பள்ளியால் தான் போக போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வேலை வந்திருக்கு, பூனைக்கு சாப்பாடு வேறு வாங்கினேன். அதை வாங்கி வச்சுட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு சாவுல்னு வந்திருப்பார் பழைய வீடியோவில், அவரை போய் நம்ம ட்ராப் பண்ண போகிறோம். அப்படியே போயிட்டு நீ வெளியில் சாப்பாடு அப்படியே எங்கே போகலான்னு பார்க்கலாம். ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க அப்படியே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, நோம்பு பெருநா போட்டது, தொழுவ போனது, வெளியில் வந்ததெல்லாம் அப்படி தான் போச்சு. இப்போ முடிஞ்சு இது ரெண்டாவது மூணாவது நாள், பெருநா முடிஞ்சு மூணாவது நாள் இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்னும் நம்மளுக்கு சரியாக வேலையெல்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. எல்லாத்துக்கும் இங்கே லீவில் தான் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு முடிஞ்சு அன்றைக்கி ஒரு நாளாக லீவு முடிஞ்சு, நம்மளுக்கெல்லாம் கிடையாது லீவு. தேவைப்பட்டால் நம்ம போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் ஊருக்கு போயிட்டாங்க, பெருநாக்கு ஊருக்கு வந்துட்டாங்க. அதில் கொஞ்சம் பேர் தான் இங்கே இருக்காங்க. அவங்களையும் நான் போய் பார்க்க முடியல. இனிமேல் தான் போகணும். உங்கள் பெருநாளாக எப்படி போச்சு என்னான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்திருக்கீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், பழைய வீடியோ எப்படி இருந்துச்சு என்னான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமையல் வீடியோ நான் போடுவேன் ஏதாவது. இப்போதைக்கு நான் வெளியில் போய்கிட்டு இருக்கேன், அதனால் வந்து சமையல் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்னொரு ஆள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால் நம்மளுக்கு இப்போ வெளியில் வந்தாச்சு. யாராவது ஊருக்கு சமைக்கிற ஒருத்தர் இருக்கார், அவர் ஊருக்கு போயிட்டாருன்னா எனக்கு அங்கே டியூட்டி மாறும், எனக்கு அதையும் பார்த்துப்பேன். அது வந்து அப்போ எனக்கு சான்ஸ் கிடைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம். இல்லாட்டி நம்மளுக்கு வெளியில் தான் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நான் வந்து இன்னைய வரலாம் சொல்லவே இல்லை, அந்த ஐடியாவே இல்லை எனக்கு. நான் வந்து கேட்ரிங் முடித்தேன். கேட்ரிங் படிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு ஆல்ரெடி நான் கோயம்புத்தூரில் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் போனது கோயம்புத்தூரில் இருந்தேன், ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருந்தேன். அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்புறமேலு நான் காரைக்காலில் வேலை செஞ்சேன். அங்கே முடிச்சுட்டு நேராக நான் அப்படியே நான் துபாய் வந்துட்டேன். வந்துட்டு அப்படியே லைனே பார்த்தீங்கன்னா அதில் தான் போயிட்டு இருந்தேன். டக்குன்னு இப்போ லைசன்ஸ் எடுத்தோன்னா நம்ம இதுக்கு வந்தாச்சு, அதை விட்டாச்சு. ஏண்டா அதை விட இது தான் நம்மளுக்கு முக்கியம்.
நம்ம லைசன்ஸ், இங்கே உள்ள லைசன்ஸு. அப்படியே வந்தோடனே நம்மளுக்கு அதிகமாக பார்த்திங்கன்னா இதில் நம்மளுக்கு அதிகமாக வண்டி ஓட்டுற வேலை அதிகமாக வந்துடுச்சு. அங்கே ஆள் இருக்குது சமைக்கிறதுக்கு, மாறி மாறி வந்துடும். ஆனால் டிரைவருங்கக்குள்ளே கிடையாது. அதனால் இப்போ நான் வந்து நான் இருக்கிறது ரெண்டு வேலைக்கு பிரயோஜனம். அதில் ஆள் எவனா போயிட்டானோன்னா நம்மளை தூக்கி அதில் போட்டுருவானுவோம், அவன் வந்துட்டானோன்னா நம்மளுக்கு இந்த வேலையும் வந்துடும். அதனால் அப்படி போயிட்டுருக்கு. லைசன்ஸு எடுத்த உடனே தான் எனக்கு வந்து துபாயில் உள்ள பாதி வெளியில் உள்ள அந்த ஊரே எனக்கு தெரியும். அது வரலாம் நான் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷமாக தான் துபாய் இந்த ஒரு தெருவை விட்டு பக்கத்து பக்கத்தில் கூட எனக்கு தெரியாது, போக தெரியாது. இப்போ லைசன்ஸ் எடுத்த உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் நான் வெளியில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக நானே தேடி ஒரு ஒரு இடத்தையும் பார்த்து நான் மேப்பை போட்டு கற்றுக்கிட்டு, அது ரொம்ப கஷ்டம். கஷ்டப்பட்டு தான் நான் ஒன்று ஒன்றுத்தையும் இங்கே தெரிஞ்சு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ தான் நம்ம கரெக்டான ஒரு டிரைவர் பொசிஷனில் நம்ம வந்திருக்கோம். எல்லா இடமும் தெரியும் நம்மளுக்கு. அதிகமாக நான் பார்த்தீங்கன்னா நான் ஃபேமிலி இருக்கக்குள்ளே தான் தனியாக மேப்பு போட்டு ஒரு இடத்தையும் லாங்கெலாம் போய் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லாட்டி எனக்கு வேலை இருக்காது. அல்லைன் போவேன், அபுதாபி போயிருக்கேன், அபுதாபி ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். அதாவது நான் இருக்கிறது ஒரு மூலை, அபுதாபி ஒரு மூலை. இங்கேன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. எல்லா இடத்தையும் நம்ம போயிட்டு வந்தாச்சு. ஹில்ஸ் ஸ்டேஷன் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, கல்பா அங்கேயும் நம்ம போயிட்டு வந்தாச்சு. ராசல் கைமா போயிட்டு வந்துட்டேன். எல்லா ஃபேமிலி இருக்கக்குள்ளே போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் யூடியூப் வந்த உடனே அந்த ராசல் கைமாலாம் நான் இன்னும் போகல. ஏன்னா இடையில நம்ம மூணு மாதம் இங்கே இருந்தோம். அப்புறமேல திரும்பியும் நம்ம வந்து சிங்கப்பூர் போயாச்சு. அதில் ஒரு மூணு நாலு மாதம் போயிடுச்சு. இப்போ திரும்பி இங்கே வந்து ரெண்டு மாதம் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அடுத்த ஒரு ஒரு மாதம் நோம்பு வந்துருச்சு, அதில் இப்படியே ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஆரம்பிக்குது. இப்போயே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இங்கே லேசாக தான் ஏறி இருக்குது. அதுக்கே நம்மளால் போக முடியல. ஃபுல்லாக ஏசியை வச்சுக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், வெயில் அதிகமாக இருக்குன்ட்டாங்க. பாவம் நம்மளுக்கு இங்கே வந்து அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியில் தான் இருக்கோம். காரில் போனாலும் ஏசி, ரூம்லையும் ஏசி, கிச்சனில் இருந்தாலும் ஃபுல்லாக ஏசி தான் நம்மளுக்கு. வெளியில் வேலையே கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கே முடியல. ஊரில் உள்ளவங்களாம் பாவம், நீங்களாம் எப்படி இருப்பீங்கன்னு தெரியல, கஷ்டம்தான். இனிமேல் இங்கே ஒரு அஞ்சு மாதத்துக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கும் வெயில். இந்த கடைக்கு வந்தாச்சு. பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த இடம் தான் அது.
எத்தனை பாக்ஸ் ஒன்று ரெண்டா?
எனக்கு ரெண்டு பாக்ஸ் கொடுண்ணா. ஆமாம் ஆமாம், சிக்கன் ஃப்ளேவரு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க, வித விதமாக இருக்குது. எல்லாம் வந்து சரியான காஸ்ட்லி. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை விட இது ரேட் அதிகம். மீட் ஸ்டிக்கு இது.
இவ்வளோ பாருங்கள், ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு. ஹலோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பாக்ஸ் வாங்க வந்தோம். முதலாளி ஃபோன் பண்ணி இப்போ நாலு பாக்ஸ் வாங்க சொல்லிட்டாரு. இப்போ ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரரூவா, நாலு பாக்ஸ் எட்டாயிரரூவா ஆச்சு. இது வந்து எப்படியும் இன்னொரு ஒரு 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 வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். வெறும் பாருங்க, இதுதான் நம்மள்கிட்ட உள்ளது. இது ஒன்று இருக்குது, இந்த பூனை இருக்குது. அப்புறம் மேலே உள்ள இந்த பூனை ஒன்று வச்சுருக்காங்க, இது ஒன்று இருக்குது. இதுதான் நம்ம வீட்டில் உள்ள பூனை. சூப்பர் பூனை அது, பார்த்துருக்கேன். இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும், ஆனால் அது வேறு இது வேறு. இதில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு தான் அது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா ஐம்பது காசு. கிட்டத்தட்ட ஊரு காசுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரரூவா ஆச்சு. இந்த அளவு அரபி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க வந்து பூனையை வச்சு வளர்த்து அந்த அளவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. நம்மளை கூட மதிக்க மாட்டானோ, பூனையை மதிப்பானமோ.
Twenty four. और क्या कितना चाहिए?
சரி வாங்க நம்ம கிளம்புவோம். வந்து முடிஞ்சிச்சு, வாங்கியாச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த பள்ளிக்கு போக முடியுமான்னு தெரில, அங்கே தான் போகிறோம். அப்படி ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா இடையில எங்கேயா நம்ம தொழுவிடலாம். போய் அப்படியே விட்டுட்டு வரக்கலாம், எங்கேயா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துடலாம். இப்போ பெட்ரோல் வேறு சரியாக போயிடுச்சு. இப்போ நம்ம பெட்ரோல் வேறு அடிக்கணும், அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். ஸ்பெஷல் ஃபுல் இதை முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். அதுக்குள்ளே டைம் ஆகிடும்னு நினைக்கிறேன். மணி இப்போ பன்னெண்டு பத்தாச்சு. வாங்க முடிஞ்ச வரலாம் முயற்சி பண்ணலாம் அங்கே போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா சரியான ரஸ் ரோடு, ஃபுல் டிராஃபிக்கு. வந்தாச்சு நம்ம கரெக்டாக பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கெலாம் வந்தாச்சு. கரெக்டாக கால் மணி நேரம் நம்ம அங்கேயே நீங்கள் வந்தாச்சு. இந்த பள்ளியாசலுக்கு வந்தாச்சு. பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த பள்ளி தான். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே கேட்டு பூட்டி இருக்கு, அந்த பக்கம் போயிடுவோம் அப்படியே.
சரியான காற்றா இருக்குது. நோம்பு திறக்க வந்திருந்தோம். அப்புறம் இன்றைக்கி தான் நம்மளுக்கு ஒரு சான்ஸு கிடச்சிருக்கு. நம்ம சொல்லிட்டு இவரை போய் விட்டுட்டு நம்ம அதோட கிளம்பிடலாம்.
இப்போ பயங்கர காற்றடிக்குது இங்கே, அதான் வந்து ரொம்ப இரைச்சலாக இருக்குது சவுண்டு.
ஆ செருப்பை நம்ம இங்கேயே போட்டுருவோம். செருப்பெல்லாம் இங்கே வச்சாச்சு. இங்கே இடம் இருக்குது, வாங்க உள்ளே போயிடுவோம். இங்கேயே நம்மளுக்கு இடம் கிடச்சிருச்சு.
محمدا رسول الله، حي على الصلاة.
தொழுவு முடிஞ்சு முடிச்சுட்டு வந்தோன்னா நம்ம ஃப்ரெண்டையும் இறக்கி விட்டாச்சு. அவர் இருக்கிறது இங்கே தான். விட்டுட்டு இன்னுமே நம்ம கிளம்பி இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை, ரெண்டு ரெண்டே கால் ஆகிடும். எங்கேயா போய் சாப்பாடு வாங்கிட்டு போகிறதுக்கு. ரெண்டாவது சாப்பிட்டுட்டு போயிடலாம். எங்கே போகிறதுன்னு தெரில, போக்குள்ள பார்ப்போம். அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்கு. இது வரலாம். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பிரியாணி வாங்குறதுக்கு ரித்தாஜி ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இது ஃபேமஸான பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி. அபுதாபியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே சார்ஜாவில் ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம நெஸ்டோக்கம் பக்கத்தில் மொபைலியா. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஜப்பார் பாய் கடை மாதிரி இதுவும் ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. இங்கேயே நம்ம சாப்பிட்றலாம். இடம் கிடச்சிருச்சு. வாங்க நம்ம என்ன என்ன இருக்குன்னு பார்ப்போம். Chicken biryani, lunch, mutton kurma with நிறையா இருக்குது. நம்ம பாப்பா என்ன சாப்பிட்லான்ட்டு. ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சலாடு வச்சுட்டாங்க. வெள்ளரி பிஞ்சு எல்லாம் இருக்குது. பிளேட்டு வச்சுட்டாரு. சரி, நம்ம பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிளேட்டு வச்சுட்டாங்க, ஸ்பூனு. மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வந்துடுச்சு பிரியாணி.
இதை வந்து கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணணும், இல்லை கட்டி ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒரு ஆள் நல்லா சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது ரைஸு. மட்டனும் இருக்குது. மட்டனும் ஒரு சின்ன சின்னதாக மூணு பீஸ் நாலு பீஸ் இருக்குது. ரைஸ் தனியாக மசாலா தனியாக இதில் இருக்கும். நம்ம தான் அப்படி மிக்ஸ் பண்ணணும். பிஸ்மில்லா. ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரியான காரமாக இருக்குது. நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. மட்டன் பீஸு நல்லா வந்துருக்கு.
चम्मच नहीं दिख रहा तेरे को यहाँ पर। अच्छा हाथ डालना, अच्छा निकालना, गिराना नहीं कोई से भी चीज। क्या है, काम बढ़ जाता है। नहीं, तीन प्लेटर हो वहाँ पे। जब तेज तेज कर रखा है। प्लेटा पहुंचो, ग्लास, चम्मच सब।
இதுதான் கொடுத்துருக்காங்க. ரைத்தான் இருக்கா நான் தெரியல, கேட்போம். பாய்
Mutton special sixty five normal.
பாய் ஏ பெஸ் ரைத்தா நை குச் நை.
हाँ मामू दे रहा हूँ मैं।
யாருங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், மறந்துட்டானுவோம் ரைத்தான்லாம் வைக்கிறதுக்கு. கேட்ட உடனே கொடுக்குறோம். ஏன் கொஞ்சம் கிரேவியே?
ग्रेवी मामू मिर्ची का सालन है।
ம், இதுக்கு ஒரு கிரேவி ஒன்று கொடுத்துருக்காங்க, காமிக்கிறோம். இதுக்கு ஒரு கிரேவி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் தயிர் பச்சடி. வெங்காயமே இல்லை, ஆனால் தயிர் மட்டும்தான் இருக்குது.
भाई तंदूरी अंदर लगा है ना, सिक्सटी फाइव नॉर्मल अंदर टेबल।
இந்த கிரேவி வந்து மீன் கறி மாதிரி இருக்குது. இது வந்து ஹைதராபாத் கிரேவி, நல்லா இருக்குது. பிரியாணியில் மீன் கறி ஊற்றினா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இதுவும் ஸ்பைசியாக தான் இருக்குது. நிறையா கூட்டம் வந்துருச்சு.
நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். முடிஞ்சுச்சு, நம்ம கிளம்புறோம். முடிஞ்சுச்சு. இன்றைக்கி ஒரு ஹைதராபாத் பிரியாணி நம்மளுக்கு. வாங்க அடுத்த வேலை என்னன்னு போய் பார்க்கலாம். என்ன கரெக்டாக இப்போ அஞ்சே கால் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்மளுக்கு அடுத்த வேலை வந்துடுச்சு. கார் வாஷ் தான் போக போகிறோம். வாங்க போகலாம். சாவி இல்லை, மேடத்திட்ட போய் சாவி வாங்கிட்டு வருவோம். சாவி வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க அப்படியே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காரை திரும்பி எடுக்கிறேன். முதலாளி எடுத்துகிட்டு போயிடுவார் கார் வாஷ்லாம். நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் நோம்பில். இப்போ நோம்பு முடிஞ்சிருச்சுன்னு நம்மளுக்கு திரும்பி வேலை வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெருநாள் லீவ் போயிட்டுருக்கு எங்கே பார்த்தாலும். நம்ம பீச்சு, நம்ம இருக்கிற இடத்துக்கிட்ட பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நானே போய் பல வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு, பீச்சுக்கு. அது இருக்கு பாருங்க, இதான் ஏற்ற மாரி உள்ளது தான் பீச்சு. எவ்வளோ கார் கிடக்கு பாருங்க, அவ்வளோ ஃபேமிலி வந்திருக்கு. இப்போ ரொம்ப நாளாச்சு. நம்ம எப்போதும் ஒரு கடையில் டீ வாங்கி குடிப்போம். அந்த கடையில் டீ குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் போகிறோம் திரும்பியும். டீ கடைக்கு வந்தாச்சு. வந்தவொடனே பார்த்தா தான் தெரியுது நம்ம வேலாட்டை வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ கையில் காசு கிடையாது, ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பி டீயை கேன்சல் பண்ணிவிட்டு கார் வாஷ் போகிறோம். போயிட்டு வந்தோன்னா நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம், போயிட்டுருக்கேன்.
இதோட நம்ம கார் வாஷ் முடிஞ்சிச்சு. வண்டியெல்லாம் கொண்டு போய் வீட்டில் போட்டாச்சு. நம்மளுக்கும் அதுக்கு மேலே வேலை கிடையாது. அதுக்கு மேலே நம்ம ரெஸ்ட்டு தான். இதோட நான் வீடியோ முடிச்சிக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அந்த பெல் பட்டனே அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.